Hi friends, welcome to our channel. கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கழிச்சு நம்ம nursery க்கு இன்றைக்கி தாங்க பிளான்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ், பழச்செடிகள், மூலிகை செடிகள், வாசனை மலர்கள், ஜாஸ்மின் பீட், செம்பருத்தி, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் ஆகும். ஒன் பை ஒன்னாக டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா வாசம் அதிகம் வீசக்கூடிய ஒரு ஆறு வகையான செடிகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட்ஸ் பார்த்திங்கன்னா டெரஸ் கார்டன்லேயும் வளர்க்கலாம், நிலத்துலேயும் வளர்க்கக்கூடிய வகையான செடிகள் தான். என்னென்ன செடிகள்னு தெரிஞ்சுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட் ஒன்றா பார்க்குறது பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு பூ மரம் தாங்க, செண்பக பூ மரம். இந்த செடி பார்த்திங்கன்னா we craft மெத்தடில் உருவான பிளான்ட்டுங்க. சௌந்தர்யா செண்பகம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த செடிகள் பார்த்திங்கன்னா செடிகள்லேயே அதிக பூக்கள் பூக்கக்கூடியது. இன்றைக்கி நிலங்களில் விவசாயமும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மார்க்கெட்டில் இந்த பூக்கு வேல்யூ ரொம்ப அதிகமாக இருக்குது. அதேமாதிரி இந்த plant பார்த்திங்கன்னா நம்ம டெரஸ் கார்டனில் வச்சாலும் க்ரோ பேக்ஸில் நட்டு வளர்க்கும் போதே பார்த்திங்கன்னா நமக்கு வருடம் முழுவதும் பூக்கள் அதிக அளவில் பூத்துக்கிட்டே இருக்கும். அதேமாதிரி இந்த plant பார்த்திங்கன்னா நல்ல வெயிலில் நல்ல செம்மண் கலவையில் பிளான்டிங் பண்ணி வளர்க்கும் போது பிளான்ட்டோட க்ரௌத்தும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நமக்கு அதிக மகசூல் கிடைக்கும். அதேமாதிரி பூக்களில் வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக வாசனை வீசக்கூடியது. டார்க் சாண்டல் கலரில் இன்றைக்கி செண்பக பூ கலெக்ஷன்ஸ் நம்ம nursery க்கு பாருங்கள், லாட்ஸ் அதிகமாக வந்திருக்கு. நல்ல குவாலிட்டியான பிளான்ட்ஸ் நல்லா துளிரோடய சூப்பர் கண்டிஷனில் வந்திருக்குங்க. இந்த செண்பக பூ பிளான்ட்ஸ் வேணும்னு தேடிக்கிட்டு இருக்கவங்க நம்ம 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 nursery நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதேமாதிரி பிளான்ட்ஸ் நல்ல கண்டிஷன்லையும் ஆல்ரெடி இது எல்லாமே பூ பூத்த செடி தாங்க. இந்த plant நீங்கள் பிளான்டிங் பண்ணிங்கனாலும் உடனே உங்களுக்கு பூக்கள் எடுத்துரும். அந்த ஸ்டேஜில் இருக்குது. குவாலிட்டியான பிளான்ட்ஸாக வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா செண்பகம்ல இது ஒரு வகை. இதை வந்து தாய்லாந்து வெள்ளை செண்பகம்னு சொல்லி சொல்லுவோம். பூக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாகவும் நல்ல பால் வெள்ளை நிறத்துலையும் வரும். வாசனை பார்த்திங்கன்னா செண்பகம் மலர் மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான வாசனையாக இருக்கும். பட் அதிக வாசனைகளில் பூக்கக்கூடிய செடிகள். இந்த பிளான்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம க்ரோ பேக்ஸ்லேயே டெரஸ் கார்டன்லேயும் வளர்க்கலாம், நிலத்துலையும் வளர்க்கலாம். ரெண்டுக்குமே சூட்டபுளான plant தாங்க. இன்றைக்கி இந்த தாய்லாந்து வெள்ளை செண்பகமும் நம்ம nursery க்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த பிளான்ட்ஸும் பார்த்திங்கன்னா வி கிராஃப்டிங்கில் உருவான plant தாங்க. plant நல்லா வெயிலான பிளேசஸில் பிளான்டிங் பண்ணி டெய்லியும் ஒரு முறை தண்ணீர், மாதத்துக்கு ரெண்டு முறை ஃபர்டிலைசர் கொடுக்கும்போது பிளான்ட்ஸ் நல்லா ஹெல்த்தியாகவும் குவாலிட்டியாகவும் வளரும். நமக்கு அதிக அளவில் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம nursery யில் இந்த தாய்லாந்து ஒயிட் shenbagam ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ராமர் மல்லிகை செடிங்க. மல்லிகையில் one of the best variety. இதில் மொட்டுக்கள் பார்த்திங்கன்னா ஜாதி மல்லிகையை விட நல்லா லென்த்தியாக வரக்கூடியது. பூக்கள் மலர்ந்ததுன்னா நட்சத்திரம் மாதிரியே பூக்கக்கூடியது. அதேமாதிரி நல்லா வெயிலான பிளேசஸில் பிளான்டிங் பண்ணிட்டோம்னால் வருடம் முழுவதும் பூக்கள் பூக்கக்கூடியதாங்க இந்த ராமர் மல்லிகை செடி. இன்றைக்கி நம்ம nursery க்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு.
இந்த ராமர் மல்லி செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் மெத்தடில் உருவானது தாங்க. ஆல்ரெடி நல்ல மெச்சூரான மதர் பிளான்லேருந்து ஸ்டெம் கட்டிங்ஸ் எடுத்து அதுலேருந்து ப்ரொடக்ஷன் பண்ண plant தாங்க. நம்ம நல்ல வெயிலான பிளேசஸில் டெரஸ் கார்டன்லையும் வளர்க்கலாம், நிலத்துலையும் வளர்க்கலாம். டெய்லியும் ஒரு முறை தண்ணீர், மாதத்துக்கு மூணு முறை தொழு உரம் கொடுக்கறதுனால பிளான்ட்ஸோட ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், க்ரௌத்து அதிகமாக இருக்கும், நமக்கு அதிக அளவில் மகசூல் தரக்கூடியது. கடைகளில் கிடைக்காத ஒரு மல்லிகை இன்றைக்கி நம்ம nursery க்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பச்சை அரும்பு, முல்லை அரும்பு, ஊசி முல்லை, சன்னமல்லி, இப்படி பல பேர்களில் அழைக்கக்கூடிய பச்சை அரும்பு செடி தாங்க. இந்த மல்லிகை பார்த்தீங்கன்னா இருக்கிற மல்லிகையிலே காஸ்டஸ்ட் மல்லிகை தான். நம்ம உதிரி பூக்கள் வாங்க கடைக்கு போனாலுமே இந்த பச்சை அரும்பு பூ தாங்க அதிக ரேட்டில் இருக்கும். வாசனை ரொம்ப அதிக வாசம் வீசக்கூடியது. இந்த செடி பார்த்தீங்கன்னா குத்து செடியாக தாங்க வளரும். வே காடுகளில் அதிகம் விவசாயம் பண்ணுறாங்க. இன்றைக்கி இந்த பூ மார்க்கெட்டில் நல்ல வேல்யூ. இந்த plant பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் இன்ச்சஸ் க்ரோ பேக்கில் வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக வளரும். நிலத்தில் வைக்கும் போது நல்லா சூரிய வெளிச்சம். இந்த செடி பார்த்தீங்கன்னா நல்லா குத்து செடியாக வளர்ந்து வருஷம் ஃபுல்லாக அதிக பூக்கள் பூக்கக்கூடியதுங்க. இந்த செடிகளுக்கு மாதத்துக்கு ரெண்டு முறை தொழு உரமும், லிக்விட் ஃபெர்டிலைசர்னு பார்த்தீங்கன்னா மீன் அமிலம், புண்ணாக்கு கரைசல் இந்த மாதிரி நம்ம ஆர்கானிக்காகவே யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால பிளான்ட்டோட மகசூல் அதிகமாக கிடைக்கும். அதேமாரி நல்லா சூரிய வெளிச்சம் படுற இடத்துல வைக்கும் போது தாங்க பிளான்ட்ஸ் நல்லா குவாலிட்டியாக வளரும், அதிக அரும்புகள் எடுக்கும். இன்றைக்கி நம்ம nursery யில் அதிக வாசம் வீசக்கூடிய பச்சை அரும்பு ஸ்டாக்ஸ் வந்துருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா கொடி சம்பங்கி தாங்க. இந்த பூக்களும் கடைகளில் நம்ம காசு கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு பூ தாங்க. டெரஸ் கார்டனில் க்ரோ பேக்ஸில் கிளைம்பிங் ஆக்கி வருஷம் ஃபுல்லாக பூ பறிச்சிக்கலாம். அதேமாதிரி சூரிய வெளிச்சம் படுற இடங்களில் வைங்க. இந்த பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்டெம் கட்டிங்ஸில் உருவானது தாங்க. கிளைம்பிங் நல்லா வெயில் அடிக்கிற இடங்களில் அதிக கிளைம்பிங் ஆகி அதிக பூக்கள் பூக்கும். இந்த செடிகளில் மொட்டுக்கள் பார்த்தீங்கன்னா குண்டு மல்லிகை மாதிரி பச்சை நிறத்தில் பூ பூக்கும். நறுமணம் பார்த்தீங்கன்னா shenbagam பூ மாதிரி டிஃப்ரெண்ட்டான நறுமணம் வரும். அதிக வாசம் வீசக்கூடியது. எல்லா கிளைமேட்லையுமே ஹெல்த்தியாக வரக்கூடிய ஒரு சூப்பர்பான ப்ரீடு தாங்க இந்த கொடிச்சம்பங்கி. இன்றைக்கி நம்ம nursery க்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய வீடியோவோட கடைசி பிளான்ட்டாக நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம்லேயே இது ஒரு புது வெரைட்டிங்க. ஆந்திரா சைடில் ரொம்ப ஃபேமஸான ஒரு plant. இந்த செடி பார்த்தீங்கன்னா நட்ட ஆறே மாதத்தில் நமக்கு பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். இலைகள் பார்த்தீங்கன்னா முள் சீத்தா இலைகள் மாதிரியே இருக்கும். பட் பூக்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூ தாய் சம்பங்கின்னு சொல்லக்கூடிய இந்த மனோரஞ்சிதம் வகை செடியை சேர்ந்த பூ பார்த்தீங்கன்னா நம்ம செடி நட்டால் ஆறே மாதத்தில் பூக்கள் வர ஆரம்பிச்சிருங்க. அதேமாதிரி நல்லா செடி பார்த்தீங்கன்னா பந்து மாதிரி கொடை மாதிரி வரும். வருடம் முழுவதும் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். வாசனை பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக மனோரஞ்சிதம் பூக்களை விட அதிக நறுமணம் வீசக்கூடியதுங்க. புதுசாக இன்றைக்கி நம்ம nursery க்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. இந்த பிளான்ட்டை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க கஸ்டமர்ஸ், நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த பிளான்ட்டோட எக்ஸாக்ட் நேம் தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதோட ஒரிஜினல் ஐடியோட நம்ம வீடியோ போட யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த plant வேணுங்கிறவங்க நம்ம nursery நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி நம்ம nursery யில் இது போல் நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதாவது வாசனை மலர்கள், மல்லிகை, பழச்செடிகள், பூச்செடிகள் எல்லாமே வந்திருக்கு. இதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக வீடியோவில் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து டிஃப்ரெண்ட்டான வீடியோ கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you to all.